வருமான வரி செலுத்துகிறவர்கள் அரசுழிய பல கோடிகள் வருமானம் உள்ளவர்கள் கூட வருமான வரி செலுத்தாத ஒரு நிலை இருக்கிற போது மிகச் சரியாக வருமான வரியை செலுத்தக்கூடியவர்களாக நாம் தான் இருக்கிறோம் என்பதும் இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக நாம் பார்க்கிறோம் இன்றைக்கு எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் சொன்னார்கள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சிறப்பு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி ஊழியர்களுடைய நலன்களை புறக்கணிக்கக்கூடிய பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டே இருக்கிறார் வாழ்வாதாரத்திற்கான போராட்டமாக ஓய்வூதியத்திற்கான போராட்டத்தை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக புதுடெல்லியிலே இரண்டு மூன்று பேரணிகள் இதற்காக அளவில் நடைபெற்றன அந்த பேரணிகளிலே உங்களோடு நாங்களும் கலந்து கொண்டோம் ஆனாலும் கூட கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக இரண்டாயிரத்தி மூணிலே இருந்து அந்த போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா மத்திய அரசிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களிலும் மாநில அரசிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களிலையும் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேர் இன்றைக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்திலே இருக்கின்றார்கள் இதுல ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம் என்னன்னு சொன்னார்கள் இந்தியாவில் மத்திய அரசு ஊழியர்கள் அனைவரும் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி மாநில அரசுகள் பெரும்பாலான மாநில அரசுகள் தன்னுடைய ஊழியர்களை புதிய ஓய்வூதிய திட்டத்திலே வைத்திருக்கிறார்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதாக அறிவித்திருக்கிறார்கள் ஒரு சில மாநிலங்கள் ஏற்கனவே பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கின்றன ஆனால் தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன இன்னைக்கு அதை பற்றி எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம் அதுல மிகப்பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால் மற்ற மாநிலங்கள் எல்லாம் அந்த என்பிஎஸ்ல தங்களுடைய அந்த என்பிஎஸ் அமௌண்டை அவர்கள் தொகையை செலுத்தி அவர்கள் ஓய்வு பெறுகிற போது அதில் அறுபது சதவீதத்தை அந்த ஊழியருக்கு கொடுத்துவிட்டு மீதி நாற்பது சதவீதத்தில் இருந்து ஒரு குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை வழங்குகிறார்கள் ஆனால் தமிழ்நாடு அரசு மட்டும் அந்த பி எஃப்ஆர்டி சேராம நாங்கள் கட்டுகிற பணத்தை இவர்கள் கைகளிலே வைத்துக் கொண்டு ஓய்வு வருகிற போது முழு தொகையும் கையிலே கொடுத்து விட்டு இத்தோடு கொடுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்களை நடுத்தருவிலே நிறுத்தி வைக்கக்கூடிய நிலைமை என்பது இன்றைக்கு வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படி என்றால் பழைய ஓய்வூதிய திட்டத்திலேயும் இல்லை புதிய ஓய்வூதிய திட்டத்திலையும் இல்லை நாங்கள் அந்தரத்திலே தம்பிக்கொண்டிருக்கிறோம் அதுதான் முக்கியமான விஷயம் 你的饮料